எல்லாருக்கும் வணக்கம். இல்ல யார் யார் தான் தளபதி vijay அவர்களை பத்தி விமர்சனம் பண்றதுன்னு கொஞ்சம் கூட தகுதியே இல்லாம போச்சு. இந்த ஆள்லாம் அப்படி எத்தனை ஆண்டு காலம் சினிமால பணியாச்சு பேரும் புகழ் எடுத்தாரு, எத்தனை ஆண்டு காலம் அரசியல்ல அப்படியே அறுத்து தள்ளிட்டாரு கேட்கிறேன். ஏதோ கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட கொஞ்ச நாள் வந்து அரசியல் இருந்தாரு, அதுவுமே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பாம்பாத்து வர கட்சி எடுத்துக்கிட்டாரு. இப்ப அந்த மனுஷன் இல்லை அப்படிங்கிறனால அவர் பேரை பயன்படுத்திட்டு என்ன என்ன கட்டுக்கதெல்லாம் அவுத்து விடுறாரு. ஏதோ கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எல்லா விஷயத்தையுமே இவர்கிட்ட ஷேர் பண்ண மாதிரியும் இவரு அவர் ரொம்ப க்ளோஸ் இருந்த மாதிரியும், உண்மையிலேயே கேப்டன் விஜயகாந்த் அவருடைய க்ளோஸா இருந்தவங்க மிகப்பெரிய விசுவாசிலாம் அமைதியா இருக்காங்க. ஆனா இந்த ஆளு அப்படியே கட்டுக்கதையெல்லாம் அவுத்து விடுறாரு. ஏதோ கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இவர் தான் மிகப்பெரிய ஒரு விசுவாசி மாதிரியும் தேவையில்லாத தலைமையே இப்ப சொல்லாத சில விஷயங்களை தேவையில்லாம வெளியில விட்டு சர்ச்சைக்குள்ளாகி இந்த கட்சிக்குள்ளேயே குள்ளநேத்தனம் பண்ணிட்டு இருக்காரு இந்த பீலா ராஜேந்திரன். அந்த விஷயமெல்லாம் கூடிய சீக்கிரத்துல பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு தெரிய வரும், இவர் கட்சி விட்டு வெளியே போயிருப்பாங்க. ஸோ எதுக்கு இவரை பத்தி நான் பேசிட்டு கேட்டீங்கன்னா, இந்த ஆளை பத்திலாம் பேச வேண்டிய நம்மளுக்கு நேரத்தை வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா இவர் இப்ப எல்லா மீடியாலையும் போய் உட்காந்துக்கிட்டு தளபதி vijay அவர்களை பத்தி ரொம்ப இலக்காரமா தரைக்குறவா, இதை இவருக்கு வந்து அரசியல் அப்படியே அனுபவம் மீட்கிற மாதிரியும் தளபதி vijay அவருக்கு அட்வைஸ் பண்ற மாதிரி ஏகப்பட்ட வந்து தேவையில்லாத விஷயங்களை பேசிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு ஒரு சவுக்கடி கொடுக்கணும், ஏன் இவர் இதெல்லாம் பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும்ல, அதுக்காக இந்த காணொலி. முதல்ல பிரேமலதா விஜயகாந்த் அவர்களே தளபதி vijay அவர்களுடைய ஒரு நல்ல ஒரு நட்புறவுல இருக்காங்க. இப்போ கூட லேட்டஸ்ட் அவங்களோட ஒரு இன்டர்வியூ பார்த்தேன். தம்பி தளபதி vijay அவர்கள் நல்ல வழியில தான் போயிட்டு இருக்காரு, எங்களுக்கும் அவருக்கு இடையே எந்த ஒரு முரண்பாடும் கிடையாது. வருகிற 2026 தேர்தலில் கூட தளபதி vijay அவர்களுடைய தமிழக வெற்றி கழகமும் தேசிய முற்போக்கு திராவிட கழகமும் ஒன்னா இணையருக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நட்புறவு பாராட்டிட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஆள் என்னன்னா தேவையில்லாம தளபதி vijay அவர்களை பத்தி ஏக விமர்சனம்னு கேட்கிறேன். தலைமையே தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் தளபதி vijay அவர்களுடைய நல்ல நட்புறவு இருக்கும்போது இந்த ஆளுக்கு என்ன வந்துச்சு? ஸோ அதெல்லாம் நீங்க யோசிக்கணும். ஸோ இப்போ கூட பார்த்தீங்கன்னா கேப்டன் அவருடைய முதலாம் ஆண்டு நினைவஞ்சலிக்கு தளபதி vijay அவர்கள் வர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குங்கிறது கேப்டன் அவருடைய குடும்பத்தினர் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால தான் தளபதி vijay அவர்களுக்கு கடைசியாக முந்தின நாள் போயிட்டு ஒரு ஃபார்மாலிட்டிக்காக அவருக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவருடைய அந்த சிலையை கொடுத்து நீங்கள் வரணும்னு சொல்லி, ஏன்னா எல்லாருக்குமே அவங்க வந்து எல்லா கட்சியை சேர்ந்தவங்களுக்குமே அழைப்பு கொடுக்கும்போது தளபதி vijay அவருக்குமே கொடுக்கணும்னு கொடுத்தாங்க. ஏன்னா முன்னக்கூட்டி அவங்க பேசியிருப்பாங்க ஃபோன்லேயே. ஏன்னா இங்க கேப்டன் விஜயகாந்த் அவருடைய நினைவஞ்சலிக்கு கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் இருந்து தேசிய முற்போக்கு அந்த தலைமை ஆபீஸுக்கே வர்றதுக்கே நினைவு பேரணிக்கு அனுமதி கொடுக்கல இந்த அரசாங்கம். அதே மாதிரி தளபதி vijay அவர்கள் கலந்து கொள்வதற்கும் அனுமதி மறுப்பு, அதை நியூஸ் சேனல்லே வெளியிட்டாங்க. ஸோ அதனால தான் கேப்டனுடைய விஜயகாந்த் குடும்பத்தினருமே அதை பெருசாக தவற எடுத்துக்கொள்ளல. ஏன்னா அவங்க வந்தால் எவ்வளோ பெரிய ஒரு தர்ம சங்கடம் இருக்கு, எவ்வளோ பெரிய, ஏன்னா எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதை ஓப்பனாகவே ரெண்டு அவருமே தளபதி vijay அவர்களுமே பிரேமலதா விஜயகாந்த் அவர்களோட பேசியிருப்பாங்க. ஸோ எல்லாருக்கும் தெரியும், அதனால தான் வரல. ஆனால் அது தெரியாம சில கேப்டன் விஜயகாந்தோடைய ரசிகர்கள் கொந்தளிக்கிறாங்க. ஏன்னா அவங்க ரசிகர்கள் இல்லை. ஸோ தளபதி vijay அவர்கள் ஏன் வரலன்னு சொல்லிட்டு அவங்களோட ஆதங்கம் சொல்றாங்க. அதை நம்ம பெருசாக எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை. ஸோ ஆனால் இந்த ஒட்டுண்ணி பீலா ராஜேந்திரன் உட்காந்துக்கிட்டு தேவையில்லாம தளபதி vijay அவர்களை ரொம்ப இலக்காரமா நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. முதல்ல அவர் என்ன பேசுறாங்கிறத பாருங்களேன்.
உங்களால தான் நான் மாநாட்டுக்கு வந்தான். இப்போ திருச்சியில் வந்து ஒருத்தர் வந்தார், 6000 பேருக்கு சாப்பாடு பார்சலை போட்டு வந்தவர் கார் ஆக்சிடென்ட்ல சாகுறாரு. உங்களுக்கு தானே அவர் வந்தார்.
எல்லாம் சொல்லுவாங்க. நான் அவர் கூட சேர்ந்த நடிகர்கள்லாம் எங்கள் ஆள் நடிப்பை விட்டுட்டு எங்கள் ஆள் வந்து அரசியலுக்கு வந்துட்டார், 200 கோடியை விட்டுட்டாரு, 300 கோடியை விட்டுட்டாரு, அரசியலுக்கு வர்றாரு. சரி, அந்த பணத்தை வாங்கி கொஞ்சம் செலவு பண்ண வேண்டியது தானே. அல்லு அர்ஜுன் அவர்கள் அந்த சினிமா தியேட்டருக்கு போனது இப்போ வந்து நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. முதல்ல ஆரம்பத்தில் வேற மாதிரி சொன்னாங்க, இப்போ இது வந்து அரசியலாக்கப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற அத்தனை ஸ்டேட்லையுமே சினிமாவை வந்து அதிக அளவு நேசிக்கிறவங்க, அதிக அளவு சினிமாவுக்கு ஒரு மரியாதை கொடுக்குறவங்க அப்படி யாருன்னு கேட்டிங்கன்னா அது ஆந்திரா, தெலுங்கானா தான். கேட்டால் அவங்க கட்சிக்காரங்க சொல்லுவாங்க, எங்காளு அனிதா சாவுக்கு போனார், எங்காளு ஸ்டெர்லைட்டில் பைக்குக்கு பின்னாடி உட்காந்து போனார், ஏன் இப்போ இதுக்கு போயிருக்கணும்ல. கேப்டன் வந்து இப்போ வந்துடுவார் அப்படிங்கிறாங்க. அப்புறம் 5 மினிட்ஸ் கழித்து நான் வந்து ஃபோன் பண்ணுறேன். அப்போ கேப்டன் ஃபோன் எடுக்கிறாரு. என்ன அப்படிங்கிறாரு. இல்லை கேப்டன், இந்த மாதிரி நம்ம மாநாட்டுக்கு வந்துட்டு போனவங்க ஆக்சிடென்ட் ஆகி போச்சு, கயத்தாரில் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஃபோன் பண்ணும்போது என்கிட்ட சொல்கிறாரு, நான் அங்கே உள்ள மாவட்ட செயலாளர்கிட்ட சொல்லிட்டேன், அவரை வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்களாம், இமீடியட்டாக அவரை வந்து நான் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் ஷிஃப்ட் பண்ண சொல்லியிருக்கிறேன், அது என்ன செலவோ அதை நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறேன்.
ஸோ பார்த்தீங்கல்ல, ஏதோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சினிமாவில் நாங்கள் இருக்கோம்ல, சினிமாவில் எவரோ வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து பெரிய அது மாதிரியும் ஏதோ இந்த சாமி படத்துல ஒரு கேரக்டர் நடிச்சாருங்க, அதுக்கப்புறம் சின்ன சின்ன கேரக்டர் நடிச்சிருந்தாரு. பெரிய அளவுல இவர் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவுமே சாதிக்கல. ஆனா தளபதி vijay அவர்கள் உச்சபட்சமா இருக்க அந்த சினிமா துறையை விட்டுட்டு அரசியலுக்கு வராரு. ஒரு சினிமாக்காரரா அதை பாராட்ட மனசு இல்லாட்டாலும் உங்க கட்சி தலைமையே கேப்டன் விஜயகாந்த் அவர்களே ஒரு தம்பி தம்பின்னு பாசமா இருப்பாரு, அதே மாதிரி பாசமா தளபதி vijay அவர்கள் இருக்காரு. ஸோ இந்த சூழ்நிலையில இவர் இருக்க நடுவில் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு திசை திருப்புற மாதிரி தளபதி vijay அவர்களுக்கு எதிராக நெகட்டிவான ஒரு ப்ரொமோட் பண்ணணும். ஏன்னு கேட்டீங்கன்னா இவருக்கு அந்த கட்சிக்குள்ள ஏதாவது நம்மளுக்கு ஒரு அங்கீகாரம் வேணும். அதாவது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய அந்த ரசிகர்கள் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தளபதி vijay அவர்களுக்கு எதிராக சின்ன சின்ன ஒரு இப்ப வந்து வரல அப்படின்னு ஒரு கோவத்துல இருக்காங்கல்ல, ஸோ அதை இவர் பயன்படுத்திக்கிட்டு இவரும் அவர் வந்து பாத்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவரோட நான் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விசுவாசி அப்படின்னு காட்டுறதுக்காண்டி தளபதி vijay அவர்களை விமர்சனம் பண்ணி, ஏன்னு கேட்டீங்கன்னா தளபதி vijay அவர்களை விமர்சனம் பண்ணி இகழ்ந்து பேசினாதான் நீங்க ட்ரெண்டிங் ஆக முடியும், நீங்க வைரல் ஆக முடியும். ஸோ அப்போ தளபதி vijay அவர்களை எதிர்த்துக்கிட்டு இந்த சில ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி vijay அவர்களுக்கு எதிராக அவர் வந்து பார்த்தீங்கன்னா வரல என்ன வந்து கோவத்தில் இருக்காங்களே, ஸோ அவங்களாம் கைக்குள்ள வச்சுக்கிட்டு இவர் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு விசுவாசி, நான் அந்த கட்சியில ரொம்ப முக்கியமானவன். ஏன்னா தளபதி vijay அவர்களை எழுந்து பேசும்போது தான் நிறைய கட்டுக்கதையெல்லாம் அவுத்து விட முடியும். ஏன்னா அவங்களுக்கு கேப்டன் விஜயகாந்த் இப்படி உதவி பண்ணாரு, இவங்க ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பெயரை பயன்படுத்தி தவறான ஒரு சுயலாப அரசியலை மேற்கொள்றாங்க. ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு நிறைய மக்கள் செல்வாக்கு இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு அவர் இறந்ததுக்கு அப்புறம். ஸோ அதை நம்ம அறுவடை பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதனால கேப்டன் விஜயகாந்த் உயர்த்தி உயர்த்தி பேசிட்டு இருக்காங்க. ஸோ அதனாலேயே கேப்டன் விஜயகாந்த் அவருடைய கட்சியில இருந்த இந்த ராஜேந்திரன் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே கேப்டன் விஜயகாந்த் அவரோட பூல் தள்ளுற மாதிரி தள்ளிக்கிட்டு அப்படியே தளபதி vijay இகழ்ந்து பேசுறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அவருடைய இது கட்சிக்கு மீட்டிங் வந்தவங்களுக்கு இறந்துக்கலாம் உடனே உதவி பண்ணாரு, நான் தான் பார்த்தேன் அப்படி இப்படின்னு. அதாவது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எல்லாருக்குமே உதவி பண்ணாரு, அவர் நல்ல மனுஷன் தங்கமானு எல்லாருக்குமே தெரியும், அது தளபதி vijay அவருக்குமே தெரியும். அதனாலதான் இறந்த உடனே அவருக்கு பண்ண உதவி தான் உடனே அந்த இறந்ததுக்கு உடனே வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்தாரு. கூட்ட நெரிசல் அவ்வளவுக்குள்ள வந்து அப்படி அழுது கண்ணீர் வடிச்சு போனாரு.
அவரால் தளபதி vijay அவர்கள் மட்டும் பயன்படல, கேப்டன் விஜயகாந்த் அவர்களால நிறைய பேர் பயன்பட்டாங்க. ஆனா எத்தனை நடிகர்கள் உச்சத்தில் இருக்க இப்ப நடிகர்கள்லாம் உடனே அங்க வந்தாங்க சொல்லுங்க பார்ப்போம். அதுக்கெல்லாம் கொந்தளிச்சு இவர் பேசிருக்கோம்ல. இந்த ராஜேந்திரன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் விசுவாசியா இருந்தா வராதவங்களை பத்தி, அதாவது இறந்ததுக்கே வந்து நேர்ல பார்க்காதவங்க இங்க உச்சமான நடிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்கள பத்தி விமர்சனம் பண்ணணும். ஆனா அதெல்லாம் இவருக்கு தேவையில்லை. ஏன்னா அவங்கெல்லாம் பேசினா ட்ரெண்டிங் ஆக முடியாதுல்ல, ஒரு பெரிய அளவு ஒரு முன்னாடி வைரல் ஆகாத வீடியோ எல்லாம். ஸோ தளபதி vijay பத்தி விமர்சனம் பண்ணணும், அதுக்கு காரணம் இருக்கு. வேற யார்ட்டையே காசு வாங்கிட்டு, அதாவது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திலேயே உள்ள பயணிச்சுக்கிட்டு இவர் தான் ஒரு முக்கியமான ஒரு கருப்பு. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துல கட்சியோட தலைமை பிரேமலதா விஜயகாந்த் அவர்களாகட்டும், அவருடைய மகன் விஜய பிரபாகரன் யாருமே தளபதி vijay அவர்களை பத்தி எந்த இடத்துலயுமே எந்த ஒரு விமர்சனமே வைக்காத நிலைமையில இவரு எதுக்கு தேவையில்லாம ஒரு விமர்சனத்தை வைக்கணும், தவறா சித்தரிக்கணும்? அப்போ கட்சி தலைமையை மீறி தான் செயல்படுறாரு. இவரு இந்த ரசிகர், வெறும் ரசிகர் கிடையாதுல, அந்த கட்சியில இருக்காருல்ல. ஸோ அப்படின்னா இவருக்குன்னு ஒரு அங்கீகாரத்தில் கட்சிக்குள்ளே ஒரு நட்படுற இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் காண்டிய ரொம்ப ஒரு விசுவாசி மாதிரி அப்படி காட்ட முயற்சி பண்றாரு. அதுக்காக இந்த கேள்வி கூத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இல்ல அவரு கேப்டன் விஜயகாந்த் அவர்ல மட்டும் உயர்த்தி பேசி தூக்கி பிடிச்சிட்டு போனார்னா அதில் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எந்த ஒரு இதுவுமே இல்லை. அது அவர் விசுவாசியா இருக்காரு, அதனால தூக்கி பிடிச்சிட்டு போறான்னு விட்டுறலாம். ஆனா அவரை தூக்கி பிடிச்சி கேப்டன் விஜயகாந்த் அவர்களை தூக்கி பிடிக்கிற மாதிரி தூக்கி பிடிச்சி தளபதி vijay எல்லா இடத்துலையும் இணைந்து பேச வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்கிறேன் இந்த ஆளுக்கு. இவர் சொல்றாரு, 7 பேர் அவருடைய மாநாட்டுக்கு வந்து இறந்து போயிட்டாங்களா, அதுக்கு இவர் என்னத்தை பண்ணாரு உங்களுக்கு தெரியுமா? போன மாதம் என்ன கூட்டு வச்சு எல்லாருக்கும் உதவி பண்ணாரு. ஏன் உங்கள்கிட்ட எல்லாத்தையும் வெட்டம் வெளிச்சம் போட்டு காட்டணுமா? அவர் என்னைக்குமே உதவி பண்றதெல்லாம் வெட்டம் வெளிச்சம் போட்டு காட்டணும்னு நினைக்க மாட்டார். அவர் உதவி பண்ணணும் டேரக்டா, அவங்க என்ன அதை பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். அதுக்கு இன்னொன்னு சொல்றாரு, அதாவது பார்த்தா அனிதா வீட்டுக்கு நேரில் போனாரு, தூத்துக்குடி செல்லிட்டு பிரச்சனை பைக்கு பின்னாடியே உட்காந்துட்டு போனாரு, ஏன் இங்கேயும் போயிருக்க வேண்டியதுதானே, இந்த 7 பேர் வீட்டுக்கு போயிருக்க வேண்டியதுதானே? உங்ககிட்ட யாராவது அதை பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் வந்து உங்கள்கிட்ட வந்து வருத்தம் தெரிவிச்சாங்களா? இல்லைன்னா கட்சியோட தொண்டர் ரசிகர்கள் யாராவது இப்படி வர மாட்டேங்கிறாங்க வருத்தம் தெரிவிச்சாங்களா? ஏன்னா அவங்களுக்கு தெரியும் தளபதி vijay அவர்கள் வந்தா எவ்வளவு பெரிய தர்ம சங்கடம் இருக்கு, எவ்வளவு பிரச்சனை வரும். அதனால அவங்களுக்கு உதவி பண்ணணும், அவ்வளவுதான். அவங்களுக்கு என்ன வேணும், நிவாரணம் வேணும், அதான் அவரு அழகா பண்ணிட்டு போறாரு. உங்களுக்கு என்ன அந்த வயிற்றுச்சல் கேட்கிறேன். இல்ல தளபதி விஜயோட தொண்டர்களும் ரசிகர்களும் பெருமையா பீத்துக்கிறாங்களா, எங்க ஆளு 200 கோடியை விட்டுட்டு வராரு வராரு, ஏன் அந்த 200 கோடியிலும் கொஞ்சம் எடுத்து செலவு பண்ண வேண்டியதுதானே அப்படின்னு சொல்றாரு. சரிப்பா, தளபதி vijay அவர்கள் செலவு பண்றாரு பண்ணலன்னு பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதின்னு கேட்கிறேன். இல்ல கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எல்லாருக்குமே நல்லபடியா உதவுனார்ல, தர்ம மகான் தானே, எல்லாருமே பாராட்டுறாங்கல்ல, அவரோட கொஞ்ச நாள் இருந்தீங்கல்ல, நீங்க உங்க சொந்த காசை எடுத்து எத்தனை பேருக்கு இம்மையளவு உதவி பண்ணிருப்பீங்க சொல்லுங்க பாப்போம். வாய் இருக்குன்னா என்ன பேசலாமா? இல்ல தளபதி vijay அவர்களை பத்தி விமர்சனம் பண்றதுக்கு இந்த ஆளுக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்கிறேன். சோ இதுல இன்னொரு விஷயம் எனக்கு புலப்படுச்சு. இவர் பேசும்போது ஒரு வார்த்தையை விட்டார், நீங்க நல்லா கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது இந்தியா லெவல்லையே சினிமா மேல ரொம்ப அர்ப்பணிப்பும் விசுவாசமா இருக்கிறவங்க ஆந்திரா தெலுங்குகள் தான். எப்படி தமிழ்நாட்டு சினிமாவில் நடிச்சுக்கிட்டு அதுல சம்பாதிச்சு பொழப்பு நடத்தி வாய் வேறு நிறைச்சிக்கிட்டு தெலுங்கு ஆந்திராக்காரங்க தான் சினிமா மேலேயே ரொம்ப பச்சை விசுவாசமா இருக்காங்களா? அப்ப இங்க தமிழ்நாட்டுல யாருமே வந்து பாத்தீங்கன்னா அவளுக்குள்ள பச்சை விசுவாசத்தோட சினிமா துறை இல்லையா?
இல்லை என்ன ஒரு பேச்சு, என்ன ஒரு குழப்பு. அப்போ காசுக்காக என்ன வேணா பேசலாம். ஐயோ ஐயோ, இந்த ஒரு தரங்கட்ட ஆளெல்லாம் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சியில இன்னும் வச்சுட்டு இருக்காங்கன்னு எனக்கு புரியல. தேசிய முற்போக்கு திராவிட காலத்தில் வச்சுட்டு இருக்கிறதே மிகப்பெரிய தவறு. இவர் அந்த கட்சிக்குள்ளேயே தேவையில்லாத நிறைய குளறுபடிகளை உண்டு பண்ணுவார். இவர் சரியான ஒரு குள்ள நெறி. அது கூடிய சீக்கிரத்திலே இவருடைய முகத்துல வெளியில் தெரியும். கட்சியில இருந்து தலைமையை அவர் வெளியே அனுப்புவாங்க பாருங்க. ஸோ இவரை பார்க்கும்போது, இந்த ஆளை பார்க்கும்போது, இந்த ஆள் பேசுகிற பேச்சை கேட்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. பாய்.